ஐயா எங்கே போறீங்க? சாப்பிட்டீங்களா? இப்படி உட்காருங்க, சாப்பாடு கொடுக்குறேன். ஆ சரி வாங்க, ஏத்தாப்புல வாங்க. இருங்க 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 இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. ஆ வாங்க வாங்க. அவரே பெருக்கிக்கிறாரு. வாங்க ஐயா. போதுமா? இன்னும் சாப்பாடு வேணுமா? போதுமா? ஆ நாங்கள் இந்த காசு வச்சுங்க, இவ்வளோ டீ குடிச்சுங்க. ஆ அதெல்லாம் இடையில போடுறதுக்கா ஐயா? இடையில போடுறதா? ஆ
சொந்த லக்கேஜும் இருக்கு, பெட்ஷீட்டு எல்லாம் லக்கேஜ் இறங்குங்க.
சொந்த லக்கேஜும் இருக்கு. ஆ நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க?
இல்லை,
நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க?
எனக்கு சொந்த ஒரு திருநெல்வேலி.
திருநெல்வேலியா? ஆ
நான் மேரேஜ் பண்ணலையா,
மேரேஜ் பண்ணிக்கலையா?
அக்கா தங்கச்சி எல்லாம் இருப்பாங்க.
ஆ
என் டீ செலவுக்கே என் வருமானம் பத்தாது, அவ்வளோ டீ குடிப்பேன். ஆனால் நம்ம எங்கே ஒருத்தி வச்சு குடும்பம் இல்லைன்னு. ரெண்டாவது
டீ அதிகமாக குடிப்பீங்க.
என் ரெண்டாவது அக்காவுக்கு மேரேஜ் ஆகி ஒரே பையன், மூணு பெண் குழந்தை.
ஆ ஆ ஆ
அந்த பையனுக்கு வந்து பன்னெண்டு வயசு வரை ஆறு மாதம் நல்லா இருப்பான், ஆறு மாதம் படுத்து படுக்க.
ஆ ஆ அந்த மாதிரி. ஆ
ஒன்றுக்கு லெட்டின்னு எல்லாம் எங்கள் அக்கா தான் பார்க்கணும், சாப்பாடு கொடுக்க.
ஆ.
ஆஸ்பத்திரிக்கு தூக்கி சுமந்து போவா பாருங்க. டுவெல்ல ஒரு வயசு ரெண்டு வயசு குழந்தைன்னா நாலு வயசு குழந்தை, மூணு வயசு குழந்தை சொல்லுவாங்க.
ஆ. ஆ.
ரெண்டு வயசு பையன் ரோட்டில் தூக்கி போட்டு ஒன்றரை கிலோமீட்டர் நடந்தால் டவுன் பஸ்ஸு, அங்கேருந்து போய் இறங்கி ஆஸ்பத்திரிக்கு ஒரு முக்கால் கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் நடக்கணும்.
ஆ. ஆ.
சொல்லிட்டு டாக்டர்கிட்ட காமிக்கணும். அப்போது அவர் டாக்டர் வந்து ஒரு நாள் கேட்டாராம், உங்கள் வீட்டில் சரக்கு சாப்பிடுவாரான்னு.
ஆ.
ஆமாங்க ஐயா அப்படின்னு.
ஆ.
அதனால வந்த வேணாம், சரக்கு போட்டு உடல் உறவு கொல்லக்கூடாது சொன்னாராம்.
ஆ.
இந்த மாதிரி என்ன வாழ்க்கை, நல்லா இருந்தால் வாழணும். அம்மா வழி சொத்துலாம் அம்மா வழி தான் சொத்து, அம்மா அப்பா வழியில் ஒன்றுமே இருக்காது. அதே பெரிய வீடு தம்பிக்கு விட்டு கொடுத்துட்டாரு, அம்மாவுக்கு சொத்து நிறைய இருக்குன்னு.
ஆ. ஆ.
அது என்ன கடைசியில் எல்லாம் வீடு நிலம் நகை எல்லாம் விட்டு தான் அக்கா தங்கச்சியெல்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க.
ஆ.
தம்பி கல்யாணம் முடியல, அண்ணனுக்கு கல்யாணம். நான் வேண்டாம்னு ஒதுங்கிட்டேன். என்னடா வாழ்க்கை இது, நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு இறை வழிபாட்டில் இறங்கிட்டேன்.
ஆ.
இறைவனை நோக்கிட்டு போய்கிட்டே
அவ்வளோதான்.
ஒன்றும் குறையில்லை.
ஆ, உங்க பேர் ஐயா?
ஐயா எனக்கு ரெண்டு பேர்,
ஆ.
மூணு பேர் கேட்க போனான்.
ஆ.
பேர் வந்து சாகு ஹமீத்.
ஆ.
சாகு ஹமீது என் பேர்.
ஆ.
முஸ்லீம் தாயாருக்கும் முஸ்லீம் உட்கார்ந்தீங்களா? பேப்பர் தட்டுமா நேரம் இருக்கா உங்களுக்கு?
இல்லை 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 இல்லை, பரவாயில்ல பரவாயில்ல.
கேட்டீங்களா?
ஆ.
முஸ்லீம் தாயாருக்கும் முஸ்லீம் தந்தைக்கும் பிறந்தவர்.
ஆ. ஆ.
என்னன்னு கேட்டீங்கன்னா, மூணு மாதம் கை குழந்தையா இருக்கும்போது
ஆ.
எங்கள் அம்மாவுக்கு இந்த வைசியம்பாங்க அம்மன் கண்டுட்டு, அது கண்டோன்னே தாய்ப்பால் கொடுக்கக்கூடாதுன்னு லேடி டாக்டர் சொல்லிட்டாங்க.
ஆ. சரி. ஆ.
அதனால ரெண்டாவது தாயார் ஒரு ஹிந்து தாயார், அந்த அம்மாட்ட ஒரு பெண் குழந்தை, ஆறு மாதம் பெண் குழந்தை இருந்துச்சு.
ஆ. ஆ. ஆ.
அவங்களுக்கு மொதல் குழந்தை. அந்த அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் பிறந்தது.
ஆ. ஆ.
அது எனக்கு அக்கா ஆறு மாதம், ஆறு மாதத்துல அக்கா யாருக்காச்சும் இருந்தால் எனக்கு இருக்கு.
ஆ.
உலக ஐத்தியம் தான் இல்லாமல் நான் சந்திச்சிருக்கேன்.
ஆ.
அதுக்கு தாய்ப்பாலை கொடுத்து வளர்த்துட்டாங்க.
ஆ.
எங்கள் அண்ணன் இருந்தனால என்னை அப்படியே இது பண்ணி திருச்செந்தூர் முருகன் கோயிலில் போய் மொட்டை போட்டு காது குத்தி எங்கள் அப்பா சமூகத்தோடு அந்த மாதிரி பண்ணிட்டாங்க.
சரி.
எங்கள் அப்பா வந்து ரெண்டு ஒய்ஃப் வேணுங்கிறதுக்காக கல்யாணம் முடிக்கல.
ஆ.
அந்த காலத்தில் படிக்கும்போது அந்த என்னை வளர்த்த தாயார் பேர் வந்து முத்துலட்சுமி, என்னை பெற்ற தாயார் வந்து நூர்ஜஹான், எங்கள் அப்பா ஜலாலுதீன் பேர், என் பேர் சாகுலமீது.
ஆ. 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 ஆ.
இந்த அம்மா வச்ச பேர் திருச்செந்தூரில் போய் மொட்டை அடித்து காது குத்தி இது பண்ணி சுப்பிரமணியன் பேர் வச்சுட்டாங்க.
ஆ. சுப்பிரமணியன் வச்சிட்டாங்க.
ஆமாம், திருச்செந்தூர் முருகன்ல பேர் வச்சுட்டாங்க.
ஆ. ஆ. ஆ.
அது முடிஞ்சிச்சு. அடுத்தால என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாரும் கல்யாணம் பண்ணி முடிஞ்சு அவங்கவுங்க அன்றாட காட்சி சம்பாத்தியம் பண்ணாதான் வாழ்க்கை அப்படின்னு ஆகிப்போச்சு.
ஆ. ஆ.
என்னடா வாழ்க்கை, குழந்தை குட்டியில்
ஆ.
நல்லா இருந்தா வாழணும், கல்யாணம் முடிக்கணும். நம்ம கஷ்டம் நம்மளோட போட்டு நம்ம ஒட்டி கட்டி குழந்தை குட்டி முடிச்சு குட்டி அந்த பிள்ளைகளுக்கும் கஷ்டப்படணும் வேண்டாம்.
ஆ. ஆ.
இறை வழிபாட்டை இறங்கிட்டேன்.
இறை வழிபாட்டில்.
கேட்டீங்களா?
ஆ.
அல்லான்னு நினைப்பேன், ஆனா சுண்ணத்து பண்ணிக்கல.
ஆ. ஆ.
ஏன்னா இந்த அம்மா காது குத்திட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
பதினாலு வயசு ஆனதுக்கப்புறம் எங்க அப்பா கேட்டாரு, விவரம் வந்ததுக்கப்புறம் பதினாலு பதினஞ்சு வருஷம், ஏய் முஸ்லீமா மாறுங்க வாங்க, கட்டு கொடுத்த மாதிரி கொடுத்துட்டீங்க, அந்த அம்மா மனசு சங்கடமும் விடக்கூடாது, ஏற்கனவே ஒரு குத்து குத்தியாச்சு, அடுத்து என்ன ஒரு வெற்றி வேண்டாம்.
ஆ. ஆ. ஆமாம் ஆமாம். ஆ.
எல்லா தெய்வமும் ஒண்ணுதான், இறைவன் ஒருவன் தான்.
ஆ. ஆ.
ஏன் இந்த மூணு ஜாதியை அவன் தோற்றுவிட்டான்னா அவனுக்கு தெரியும் ஜனத்தொகை இந்த அளவுக்கு பெருகும், எல்லாருக்கும் ஒரே பண்டிகையாக வந்தா உணவுப் பொருள் தட்டுப்பாடாயிரும்.
ஆ. ஆ.
இப்பவுமே பாருங்க, தீபாவளி வந்துருந்தா கடலைப்பருப்பு விலை ஏறிடும், எண்ணெய் விலை ஏறிடும், பட்டாசு விலை ஏறிடும்.
ஆ. ஆ. ஆ.
இது முஸ்லீம் பண்டிகை வந்தால் ஆடு, அதே மாதிரி அங்கே கிறிஸ்டினுக்கு வந்தாலும் ஆடு விலை ஏறிடும்.
ஆ. ஆ.
அதனால அவன் இந்த ஒன்று இல்லாட்டி ஒன்று விளைச்சல் ஆகும்.
ஆமாம்.
எல்லாரும் ஒரே ஜாதி ஒரே மதமா இருந்தா அந்த விளைச்சல் பத்தாது பூமி.
ஆ.
அவனுக்கு தெரியும் இந்த அளவுக்கு நிச்சயமாக இறைவன் வந்து ஒரே ஒரு ஆண் ஒரே ஒரு பெண்ணை தான் படைச்சிருப்பான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நாலு ஆண் நாலு ஆண் படைக்கல. நான் படித்த அளவில் ஆன்மீக புத்தகத்துல படித்த அளவில் ஒரு ஆண் ஒரு பெண் அப்படின்னா சரிங்களா?
படித்த அளவில். ஆ.
இதுல இருந்தா ஆதாம்பாங்க, முஸ்லீம் மதத்துல இருந்தா ஆதம்பாங்க. எல்லாம் ஒண்ணுதான், இறைவன் ஒருவன் தான்.
ஆமாம் ஆமாம். ஆ. உங்களுக்கு வந்து மூணு பேர்.
இதேதான் கேளுங்க, இதேதான் நம்ம விவேகானந்தருடைய குரு ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவர் சொல்லியிருக்கார், ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
ஆ. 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 ஆ.
அதேதான் சீரடி சாய்ராம் வடக்கு உள்ளவங்க சொல்லியிருக்காரு, எகி மாலிக் எகி துனியா அப்படின்னு, ஒரே உலகம் ஒரே ஒரே இறைவன் அப்படின்னு.
ஆ.
அனுபவம் பெற்றவங்களுக்கு தெரியும். கேட்டீங்களா?
ம்.
என் வாயில ஆண்டவரேன்னு வராது.
ஆ.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல பாருங்க, கையில காசு இல்லாம அப்போல்லாம் கள்ள ட்ரெயின் ஏறணும்னு பயப்படுவேன், டிக்கெட் இல்லாம.
ஆ.
இப்போல்லாம் சர்வசாதாரண, முடிச்சு போட்டா ஜெயிலு, ஏறினா ரயிலு, இறங்கினா ஜெயிலு.
ஆ.
முடிச்சு போட மாட்டான், வயசாகி போச்சு, இறங்கி போயான்னு வேணா சொல்லுவான்.
ஆ. ஆமாம்.
கேட்டீங்களா? அதனால அவனா ஒரு நாள் நைட்டு எட்டரை மணிக்கு சாப்பிட்டு போட்டு உட்காந்துட்டு இருக்கேன். எல்லாம் ஹோட்டல் சாப்பாடு தான், எல்லாம் கிடைக்கும், இங்கேயும் கிடைக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாப்பாட்டு பிரச்சனை இல்லை. காசு தான் லேசில் கிடைக்காது, கேட்டால் தான் கிடைக்கும். உலகம் டிஜிட்டல் மயம் ஆகிப்போச்சு. உங்கள்கிட்ட செல்போன் இருக்காங்க, நான் செல்போனை வச்சுருந்தா யாரும் புடிங்கிட்டு போயிடுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரவுடி தேடி, சின்ன சின்ன ரவுடி தேடி அதோட பிரச்சனை முடிஞ்சுது.
ஆ.
சரிங்களா? இறைவன் ஒருவன் தான். சிங்கப்பெருமாள் கோயில் பக்கம் வந்துட்டேன்.
ஆ.
நைட்டில் ஒரு இடத்துல கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து போட்டு தூங்கிட்டு நடந்தே வரேன்.
ஆ.
அப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க, இங்கே போனால் ரயில்வே ஸ்டேஷன்லையா, local railway station, electric current ஏறி போயா ஒன்றும் எவன்யா கேட்க போகிறான்னு.
ஆ.
அப்போ எனக்கு நாற்பத்தெட்டு வயசு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ஏன் சொல்ல வரேன்னா, மூணு மதத்தை அறுபத்தி நான் பார்த்தோம். அல்லானாலும் நடக்கும், அண்ணாமலைனாலும் நடக்கும், ஆண்டவரேனாலும் நடக்கும். ஒரு செயல் இறைவன் ஒருவன் தான். சரிங்களா? வந்துட்டு இருக்கேன். ஒரு கடையில் போய் தண்ணி கேட்டேன். அந்த அம்மா அப்போதான் சில்வர் கிளாஸ்ல இன்னொரு அம்மாவுக்கு கொடுத்தாங்க.
ஆ. ஆ.
டீ கடை ஓனர் வந்து வயசான அம்மா, மூங்கில் கடை, அந்த மூங்கில் ஓலை.
ஆ. ஆ. ஆ.
அப்போ அதான் இருக்கு பாரு டீ கடை, அங்கே போய் தண்ணி கேளுன்னு ஏற்ற கடையை காமிச்சாங்க.
சரி.
என் வாயில ஆண்டவரேன்னு வராது.
ஆ.
அன்னைக்கு பார்த்து அவர் என்ன உள்ள பூந்து விட்டார்.
ஆ.
ஆண்டவரே, இப்போ இது என்ன சாராய கடையா, பொய் சாப்பாடு அப்படின்னு நினைச்சிட்டு சரி இது இன்னொரு நன்மை இருக்கும். அங்கே போனேன் ஏற்ற கடைக்கு.
ஆ.
தண்ணி பாய் அவர் அவர் ஓடி ஓடி ரெண்டு மூணு கடையை ஒரே ஆள் பார்க்குறாரு.
ஆ.
டிஃபன் கடை, டீ கடை, பெட்டி கடை.
ஆ. ஆ.
ஆமாம், அவருக்கு அசிஸ்டண்டே கிடையாது.
ஆ.
அவர்கிட்ட போய் நம்ம அழுக்கா இருக்கோமே, பாய் தண்ணி கொடுங்கன்னு கேட்டேன்.
ஆ.
அண்டா இருக்கு பாரு செம்பு, இந்தா இருக்கு பாரு அண்டா, வேண்டி எடுத்து குடி. என்னை ஏற எடுத்தே பார்க்கல. என்னடா ரொம்ப போச்சுன்னு உங்களை மாதிரி ஒரு ஐயாட்ட, ஐயா கொஞ்சம் தண்ணி எடுத்து கொடுங்க.
ஆ.
அப்புறம் அந்த பாட்டில் அதிகமாக வரல.
ஆ. ஆ.
இப்போ தண்ணி பாட்டில் வச்சுருக்கேன். டீ கடையில் அங்கே இங்கே கேட்டு வாங்கிடுவேன். அரை அரை லிட்டரா வாங்கி சேர்த்துக்கிறது.
ஆ.
சரிங்களா? இந்த மாதிரி பாருங்க, சாகுற வரைக்கும் அனுபவம் படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு வாழ்க்கையில்.
ஆ.
ஔவையார் சொன்ன மாதிரி, ஔவையார் சொன்ன மாதிரி.
ஆமா, வாழ்க்கைனாலே ஒரு அனுபவம். ஆ.
ஆமா, கேட்டீங்களா? ஆனா நிம்மதியா இருக்கும் இன்னைக்கு. அப்போ ஆண்டவரே, அப்ப என்ன இது என்ன தர கடைன்னு கேட்டு போறாரு. அங்க போனோன்னா அவர் அந்த வார்த்தை சொன்னோன்னே, ஆகா ஆண்ட அதுல அந்த கடையில மூங்கில் ஊடு கொடுத்துருப்பாங்க மெயின் மேல இதுக்கு.
ஆ.
அது கொடுத்துருக்கும் போது அப்போ எனக்கு ஒரு எண்ணம் தோணுச்சு, ஐயா சரி ஆண்டவர் நம்ம நம்ம மனசுல வந்துட்டார்.
ம்.
தற்செயலா அந்த கடையை ஏறெடுத்து பார்த்தேன். பார்த்த உடனே என்னன்னு கேட்டீங்கன்னா, இருதய ஆண்டவர் பேசி கலந்து கூடிய விரைவில் நீங்கள் ரசிக்கப்படுவீர்கள்.
ஆ.
அங்க போனோன்னு தண்ணி கிடைச்சோன்னு ஆண்டவருடைய வாக்கு படிச்சுட்டு நம்ம ரசிக்கப்பட்டுட்டோம் அப்படின்னு நான் நினைச்சேன்.
ஆ. ஆ.
ஆனா பாருங்க, அன்னைக்கு முழுமையான ரசிப்பு கொடுத்தார். பசியும் பட்டியுமா இருந்தவருக்கு எனக்கு யார் தண்ணி எடுத்து கொடுத்தாரோ அந்த ஐயாவே டீ குடிக்கிறீங்களான்னு கேட்டார். குடிக்கிறேன் யாருன்னு.
ஆ.
மெதுவடை சாப்பிட்றீங்களான்னு சாப்பிட்றேன் யாருன்னு. பாருங்க, பசியும் பட்டினியோடு இருந்தவனுக்கு தண்ணி, மெதுவடை, டீ, வேலை, மதிய உணவு, சாயங்காலம் சாப்பாடு, சாயங்காலம் பஜ்ஜி டீ, நைட்டில்
சாப்பாடு.
ஆ ஆ
உண்மையான ரெசிபி பண்ணி கொடுத்தாரு. அவர் மறுநாள் நீங்கள் வேலை பாருங்கன்னாரு. ஆனால் என் இடது காலில் ஒரு சின்ன அடிபட்டு ஹோட்டலில் வேலை பார்க்கும்போது இரண்டு தேங்காய் குழி இந்த இடத்துல பட்டு.
சரி சரி.
அவங்க என்னடான்னா ஒரு மாசமா வேலைக்கே போக விடலை, ஆஸ்பத்திரி பக்கமே போக விடலை.
ஆ ஆ
செப்டிக் ஆகிப்போச்சு. நாமக்கல்ங்கிற ஊர்ல பரமத்தி வேலூர் ரோடுன்னு இருக்கு, அங்கதான் வேலை பார்த்தேன்.
ம்
சின்ன ஹோட்டலே நான் வேலைக்கு போக மாட்டேன். பதினஞ்சு டேபிள் இருபது டேபிள் இருக்கணும், லாட்ஜிங் இருக்கணும். எவ்வளோ பெரிய ஹோட்டலாக இருந்தாலும் லேபர் தங்குற இடம் வந்து சிறுசாக தான் இருக்கும்.
சிறுசாக இருக்கணும்.
ஏழு பேர் எட்டு பேர் தான் தங்கலாம்.
ஆ
பதினெட்டு பேர் இருபது பேர் வேலை பார்ப்போம்.
மூணு பேர் நீங்களே, ரெண்டு பேர் தான் சொல்றீங்க. மூணு பேர் நீங்களே
ஆமாம், இயேசுதாசன் எனக்கு நானே வச்சுக்கிட்டேன்.
நீங்களே வச்சுக்கிட்டீங்க.
நிறைய பேர் சொல்லுவாங்க கிருஷ்ணன் இதை சொன்ன உடனே வாங்க ஞானஸ்தானம் எடுத்துக்கிடுங்க அப்படி இப்படிம்பாங்க.
ஆ ஆ சரி சரி சரி.
சாப்பாடு வேணுமா?
இருங்க இருங்க இருங்க.
ஓகே, நன்றி. மட்ராஸில் சாப்பாடு கிடைச்சா நாலு சாப்பாடு கிடைக்கும். இல்லை ஒரு சாப்பாடு கூட கிடைக்கும்.
அந்த கார்லேருந்து வந்து சாப்பாடு கொடுத்துட்டு போகிறாங்க.
காலையில் இருக்கட்டும், மத்தியானமாக இருக்கட்டும், நைட்டாக இருக்கட்டும். இல்லை நாலு சாப்பாடு வாங்கி சாப்பிட முடியுமா? ஒரு சாப்பாடு எவ்வளோ சாப்பாடு?
அவ்வளோதான், சாப்பாடு கிடைச்சிருது.
சாப்பாடு பிரச்சனை கிடையாது, காசு கிடைக்காது. கேட்டால் சில பேர் கொடுப்பாங்க. ஏன்னா உலகம் டிஜிட்டல் மயம்.
டிஜிட்டல்
செல்போன் இருக்கா அப்படிங்காங்க. ஐம்பது ரூபா உன் நம்பருக்கு அனுப்புறேன் சொல்லு. உன் நம்பர் செல்போன்
எங்க உங்ககிட்ட எங்க செல்போன் இருக்க போகுது?
அவங்க சொல்றாங்க, வாங்கி தெரிஞ்ச கடையில கொடுத்து வச்சிரு, உன் நம்பரை மட்டும் சொல்லு, நாங்கள் அனுப்பிடலாம் அப்படிங்காங்க. அப்படி அனுப்ப முடியுமா? நம்பரை வச்சு அனுப்ப முடியுமா?
வாங்கி
செல்போனுக்கு செல்போன் இருந்தால் தானே நேரடியாக அனுப்பலாம்.
ஆமா
நம்பரை மட்டும் வச்சு அனுப்ப முடியுமா? அப்படி ஆ அனுப்பலாமா?
அனுப்பலாம் அனுப்பலாம். வெறும் நம்பரை வச்சு அனுப்பலாம். அனுப்பி அதுல அதுல காசு போயிடும்.
நான் அதெல்லாம் விருப்பப்படல.
ஆ
போதும், இறைவன் கொடுத்தது போதும்.
போதும் போதும்.
பத்து பேர் இருபத்தேழு வருஷமா இருக்கிறவங்க தான் இருக்கேன், சரிங்களா? பத்து பேர் இருக்காங்க. ஏன் அந்த சின்ன ஓட்டல் வேலைக்கு போனேன்னா, நாகர்கோயிலில் வச்சு உங்க கூட எனக்கு தொழில் சொல்லி கொடுத்தாரு, ஓட்டல் தொழில்.
ஆ
பாத்திரம் கழுவிட்டு கிளீனர் வேலை, காஃபி ஸ்டால் இட்லி அரவை அப்படின்னு ஒவ்வொரு குட்டிக்காக போட்டு சொல்லி கொடுத்தாரு. அரவை ஏற்கனவே எனக்கு தெரியும்.
ஆ
ஏன்னா தங்கச்சி கல்யாணம் ஆகி போனோடனே வீட்டில் அம்மாட்ட அரை தோசை போடுமா நிற்கும்பேன்.
ஆ
நைட் நீ சனிக்கிழமை வா, நைட்டு வேலை முடிஞ்சு வருவே இல்லை, நான் ஊரை போட்டு வச்சிருக்கேன், தம்பிகிட்ட சொல்லி எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன் ஜாமான்லாம்.
ஆ ஆ ஆ
நைட்டு நீ அரைச்சி என் கூட.
அரைச்சி ஆ
ஆமாம், அரவை ஆட்டுக்கல்ல நம்ம அரைக்கணும், அம்மா தண்ணி கொடுப்பாங்க.
ஆ ஆட்டுக்கல்ல அப்போலேருந்து பழக்கமாயிடுச்சு
அதனால அரவை வேலை செய்யும்.
பழக்கமாயிடுச்சு. ஆ
என்னென்ன எவ்வளோ சேர்க்கணும், இட்லிக்கு எவ்வளோ சேர்க்கணும், ஆப்பத்துக்கு எவ்வளோ சேர்க்கணும், ஆப்பத்துக்கு மூணுக்கு ஒன்று, மூணு அரிசினா ஒரு ஒரு பங்கு உளுந்து, இட்லிக்கு நாலுக்கு ஒன்று, இட்லி தோசை இந்த மாதிரி எல்லாம்.
ஆ ஆ ஆ ஆ. மூணு பேர் என்னென்ன சொன்னீங்க? மூணு பேர் உங்களுக்கு?
சாகு ரமேஷ் அம்மா அப்பா வச்ச பேர்.
சாகுல் அமீது அப்பா அம்மா வச்சது. ஆ
ஆமாம், வளர்த்த அம்மா வந்து இது பண்ணாங்க. அது சொன்ன அந்த முத்துலட்சுமி அம்மா சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பாவும் அந்த அம்மாவும் சின்ன குழந்தையிலேருந்து ஒன்றா படிச்சிருக்காங்க எட்டாம் கிளாஸ் வரை.
ஆ ஆ
அந்த காலத்தில் கோ எஜுகேஷன் பாங்கெல்லாம், லேடிஸ் நாலஞ்சு குஞ்சு, ஆம்பளை குழந்தைகள் நாலஞ்சு குஞ்சு.
ஆ. கோ எஜுகேஷன். ஆமாம். ஆ
ஒன்பதாம் கிளாஸ் நைன்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து அப்போ லேடிஸ் தனியாக ஸ்கூல் வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் வரை கோ எஜுகேஷன் தான் அந்த காலத்துல.
ஆ ஆ
அதில் அன்பாகி போச்சு.
ஆ.
ஒரு குச்சி கொடுக்க, ஒரு மிட்டாய் கிடைச்சுன்னா கடிச்சு கொடுக்க, இந்த மாதிரி.
அந்த மாதிரி. ஆ.
அந்த அம்மா எட்டாம் கிளாஸ் முடிக்கும்போது, ஜலால் நான் கட்டினா ஒன்றே தான் கட்டுவேன், இல்லைன்னா பிரம்மச்சாரியா இருந்துருவேன். அந்த அம்மாவுக்கும் வசதி. கூட பிறந்த அண்ணன் தம்பி நாலு பேர். அவங்க அப்பா எவ்வளோ சொல்லியும் கட்டினா அவரை தான் கட்டுவேன், இல்லை இதுக்கு மேலே வேற கல்யாணம் செஞ்சு வச்சா நான் தற்கொலை பண்ணிக்கிடுவேன். இதே டைலாக்கை எங்கள் அப்பா எங்கள் தாத்தாட்ட சொல்லி பார்த்தாரு.
ம். ஆ
ஏய் அப்படின்னு முஸ்லீம் பொண்ணை பார்த்து கட்டி வச்சுட்டாரு. தாத்தா நாற்பத்தி ரெண்டு வயசுல இறந்துட்டாங்க. இறந்த உடனே எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு, ஒரு ஒரு வருஷம் கழிச்சு எங்கள் அம்மாட்ட, முஸ்லீம் தாயார், நீ அந்த ஸ்டேஜ்ல இருந்து நினைச்சு பார், அந்த அந்த அவ இன்னும் கல்யாணம் முடிக்காம கன்னியா இருக்கும், என்ன சொல்ற?
ஆ ஆ.
சரி சேர்த்துக்கிடுங்க. அந்த அம்மாவுக்கு வசதி, ஒரே பெண் குழந்தை எடுத்து வளர்த்து நான் ஒண்ணு, எனக்கு அப்புறம் ஒரு தம்பி பிறந்தான். நல்லா கேட்டு. ஆமா, அதனால எங்க ஜாதி மதம் கிடையாது. எனக்கு ஏழு எட்டு வயசுல சின்னவன் ஒரு தம்பி இருந்தானா, அவன் இறந்துட்டான்.
ம். அப்படியா? ஆ.
ஜுரம் வந்து மஞ்சக்காமலை வந்து இறந்துட்டான். எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க. நல்லா கேட்டுவிடுங்க. இந்த முத்துலட்சுமி அம்மா இருக்கா பார்த்தீங்களா, கர்ப்பமா இருக்காங்க, வேற மாசம்.
ம் ம்.
இந்த பையனை கொண்டு அடக்கம் பண்ணிட்டு வாரோம். அந்த அடக்கம் பண்ணிட்டு வந்த நேரத்துல அவங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்து முத்துலட்சுமி அம்மாவுக்கு.
ஆண் குழந்தை. ஆ.
உடனே எங்க அம்மா சொன்னாங்க, அந்த பையனை நம்ம எடுத்து வளர்ப்போம் முஸ்லீமா, ஒரு பையனை தத்து கொடுத்துட்டாங்க. அந்த அம்மாவும் சமைச்சுட்டாங்க. ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சின்னு ஒற்றுமையா வாழ்வாங்க. கூட பிறந்த அக்கா தங்கச்சி கூட அப்படி வாழ மாட்டாங்க.
சரி.
அவ்வளவுதான்.
ஆ.
மாதிரி பாரதியார் சொன்ன மாதிரி ஆண் ஜாதி பெண் ஜாதி, வேற ஜாதி கிடையாது.
சரி. ஆண் ஜாதி பெண் ஜாதி அவ்வளோதான்.
அதே மாதிரி நபிகள் நாயகம் சொல்லுகிறார், என்ன சொல்லியிருக்கார்? ஒருவர் வந்து பிறப்பால் உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி இல்லை, குணநலத்தால் நடவடிக்கையால், அவனுடைய நடவடிக்கை, அவன் உயர்ந்த ஜாதியில பிறந்துட்டு தலாண்டான்னா அவன் உயர்ந்த ஜாதியில பிறக்கல, தாழ்ந்த ஜாதி அவன் அப்படின்னு அந்த அர்த்தத்துல அவர் சொல்றார்.
ம். கரெக்டாக சொன்னீங்க.
ஆன்மீகத்துல
ம்.
உங்களை.
மாதிரி ஒரு ஐயா இதே மாதிரி தான் பைக்கில் நின்றுட்டு இருந்தார்.
ஆ
அங்கேருந்து வந்தார். வந்தவர், ஐயா இப்போ வந்து எத்தனை நாள் ஆச்சு? ஐயா அங்கே கூட பதினஞ்சு நாள் அலையிறையா, காசு கிடைக்க மாட்டேங்கியா, சாப்பாட்டுக்கு பிரச்சனை ஐயா அப்படின்னு.
ஆ
ஐயா எந்த ஊர் உங்களுக்கு? மெட்ராஸ்லேருந்து வந்தேன் ஐயா. போனால் ஒரு நூற்றி இருபத்தஞ்சு ரூபா வேணும், டீ செலவுக்கு ரேட்டு நூற்றம்பது ரூபா வேணும் ஐயா. நான் ஒரு ஐநூறுரூவா தரேன், இப்படி பிரிச்சுக்கிடுங்க, பிரிச்சுக்கிட்டு சிரிச்ச மாதிரி மட்டும் போட்டுக்கோங்க. நான் செல்ஃபோனில் ஒரு படம் எடுத்துக்கிறேன், ஏன்னா எங்கள் ஓனருக்கு கணக்கு கொடுக்கணும். எங்கள் ஓனர் கணக்கு கேட்க மாட்டார், ஆனாலும் என்னுடைய கடமைக்கு நான் செய்கிறேன்.
செய்கிறேன்.
ஐநூறுரூவா கொடுத்தாரு. அதை ஏறிட்டு வாங்கிட்டு பஸ் ஏறினேன். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து ஐயா தாம்பரம் எவ்வளோன்னு கேட்டேன். ஏன்னா தாம்பரத்துலேருந்து இங்கே எலக்ட்ரிக் ட்ரெயினில் வந்துடலாம்.
ம்
நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபான்னாரு.
ம்
ஐநூறுரூவா சில்லறை இருக்குமா? இருக்கும், ரெண்டு ரூபா மட்டும் ரெடியாக வச்சுக்கோண்டாரு.
ம்
கீழே இறங்கி போய் உங்களை தான் ஒரு ஐயாட்ட கேட்டேன். அவர் அஞ்சு ரூபா கொடுத்தாரு. ஏறி உட்காந்து குடிச்சிட்டேன். அஞ்சு ரூபா கொடுத்தேன். சரி வேண்டாம் நீயே வச்சுக்கோ அப்படின்ட்டு அவர் டிக்கெட்டை கொடுத்துட்டாரு. நூற்றம்பது ரூபா நூற்றம்பது கையில் கொடுத்துட்டேன்.
ஆ
தாம்பரத்துக்கு வந்து படுத்தேன். காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்தேன், போய் நேரில் சம்பவம்லாம் நடந்து பாருங்க, நாலு வருஷம் மூணு மூன்று வருஷம் இருக்கும் இந்த சம்பவங்கள்லாம் நடந்து.
வந்துட்டீங்க.
அங்கே திருவண்ணாமலை போயிட்டு வந்த சம்பவம். இந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்ற வரைக்கும் அனுபவத்தை அனுபவத்தை
ம் ஃபுல்லாக அனுபவம், வாழ்க்கை அனுபவம் தான், கடைசி வரைக்கும் அனுபவம் தான் எல்லாமே. சரி நீங்கள் சாப்பிடுங்க, தண்ணி தண்ணி குடிங்க, சாப்பிடுங்க. சாப்பிடல எவ்வளோ நேரமா?
பாட்டு எதுவும் கேட்கலா?
ஆ
பாட்டு எதுவும் கேட்கறதுக்கு உங்களுக்கு விருப்பமா?
பாட்டா?
ஆ
பாட்டு பாடுறீங்களா?
ஆ கேட்க விருப்பம்னா கேளுங்க, டயம் ஆச்சுன்னா புறப்படுங்க.
ஆ சரி பாடுங்க.
கேட்குறீங்களா இல்லையா? போக்கும் செயலதையும் தொடங்கு அப்படின்னு ஒரு சில வரிதான் தெரியும். அடுத்தால தும்பிக்கை உடையான் துணையா, தும்பிக்கை உடையான் துணை, நம்பிக்கையோடு நீ தொழுதாயே, தும்பிக்கை உடையான் துணை. அடுத்து ஒரு அம்மன் பாட்டு. ஏன்னா ரெண்டு ரெண்டு வரி தான், நாலு நாலு வரி தான் நிறைய பாட்டு படிக்கிறோம். அது ஒரு பக்கம். ரெண்டு ஃபுல்லாக எனக்கு பாட்டு தெரியாது. அது
சரி.
ஏன் இந்த மௌனம் அம்மா, ஏன் எனக்கருள, ஏன் இந்த மௌனம் அம்மா, ஏன் எனக்கருள, ஆனந்த பைரவியே ஆதரித்தாலும் அம்மா, ஆனந்த பைரவியே ஆதரித்தாலும் அம்மா, கற்பக வல்லினில் பொற்பதங்கள் பணிந்தே நற்கதி அருள்வாய் அம்மா. ஒரு கருப்பசாமி பாட்டு, ரெண்டே ரெண்டு வரி.
ஆ
இந்த வரண்டா கற்ப அங்க வரண்டா, அந்த வரண்டா கற்ப இந்த வரண்டா, முண்டாசுக்காரவன் ஓடி வராண்டா, ஏ முறுக்கு மீசக்காரவன் ஓடி வராண்டா. நல்லா பாட்டு வேணுமா?
ஆ
அல்லாவை நாம் தொழுதால் இங்கு எல்லாமே நீங்கிவிடும். வல்லோனை நினைத்திருந்தால் இங்கு வாழ்க்கையில் மேன்மை வரும். வழிகாட்ட மரம் இருந்தும் வள்ளல் நபி சொல் இருந்தும் விழியிருந்தும் பார்ப்பதில்லையோ, செவி இருந்தும் கேட்பதில்லையோ, விழி இருந்தும் பார்ப்பதில்லையோ, இருந்தும் கேட்பதில்லையோ. ஏசப்பா பாட்டு ஒண்ணு, ரெண்டே ரெண்டு வரி தான் தெரியும்.
சரி. ஆ
அதுக்கப்புறம் என் சொந்த வரி நாலு வரி தான். இந்த ரெண்டு வரி கூட என்ன பாட்டு?
ஆ
கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு, கேளுங்கள் கிடைக்கும் என்றார். அடுத்த வரியெல்லாம் தெரியாது, புக்கு இருந்தாதான் தெரியும், தெரியாதவங்க. இயேசு அப்பா, இயேசு அப்பா, ஏழைகளின் வேந்தரே, இயேசு அப்பா, இயேசு அப்பா. கர்த்தர் என்றால் கஷ்டம் தீரும், ஆண்டவரே என்றழைத்தால் ஆபத்துக்கள் இயேசு அப்பா என்றழைத்தால் இன்ப வெள்ளம் பெருகி ஓடும். இயேசு அப்பா, இயேசு அப்பா. அப்பாவும் நீதானப்பா, ராஜாவும் நீதானப்பா, மகாராஜா நீதானப்பா. வேற என்ன சொல்லுங்க, வாங்க.
அவ்வளோதான். நல்லா பண்ணுங்க. போயிட்டு வரேன் ஐயா, சாப்பிடுங்க. போயிட்டு வரேன், பார்த்துங்க.